கோவையில் உழவர் பெருந்தலைவர் ஐயா சி. நாராயணசாமி நாயுடு அவர்களின் 100வது பிறந்தநாளை முன்னிட்டு எஸ்.எஸ். குளம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட வையம்பாளையம் பகுதியில் உள்ள உழவர் பெருந்தலைவர் ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்களின் மணிமண்டப நினைவிடத்தில் உள்ள அன்னாரின் திருவுருவ சிலைக்கு தமிழக மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் we. Senthil Balaji, தமிழக செய்தித்துறை அமைச்சர் மு. பெ. சாமிநாதன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியை தொடர்ந்து அமைச்சர் சாமிநாதன் செய்தியாளர் சந்திப்பில் கூறுகையில், அவர் புகழ் ஓங்க வேண்டும் என அவரது குடும்பத்தினரின் கோரிக்கையை ஏற்று திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வரும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நாராயணசாமி ஐயா பிறந்த ஊரான வையம்பாளையத்தில் நூற்றாண்டு வளைவு அமைக்கவும், துடியலூர் அருகே NGGO colony railway மேம்பாலத்திற்கு அவரது பெயரை சூட்டவும் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். மேலும் அவரது குடும்பத்தினர்கள் சில கோரிக்கைகளை வைத்துள்ளனர். அதை முதல்வரின் கவனத்திற்கு நானும் மின்சாரத்துறை அமைச்சர் அவர்களும் எடுத்துச் சென்று நிறைவேற்றி தர உறுதி அளிப்போம் என தெரிவித்தார். முன்னதாக நாராயணசாமி நாயுடு அவர்களின் பேரன் பிரபு அனைவரையும் வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, மாவட்ட செயலாளர்கள் நா. கார்த்திக், தோ. ஆ. Ravi, Thalapathy Murugesan, Panappatti Dinakaran, T. R. Shanmugasundaram, mayor Ranganayaki, Ashok Babu Arukutty, Keernatham Rasu, Thirumurthy, airport Rajendran உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் விவசாயிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு அவருடைய 100வது பிறந்த நாள். அந்த வகையில் அவருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில், தமிழ்நாடு அரசின் சார்பில் இன்றைக்கு மரியாதை செய்யப்பட்டிருக்கிறது. முழுக்க முழுக்க தன்னுடைய இறுதி மூச்சு வரை விவசாயிகளுக்காக குரல் கொடுத்தவர். வட்ட அளவிலே துவங்கிய விவசாயிகள் அமைப்பு அதற்கு பிறகு அகில இந்திய அளவில் பரவக்கூடிய வகையில் தன்னுடைய திறனால், ஆளுமை திறனால் அந்த சங்கத்தை வலுவடைய செய்து, அது மட்டுமல்ல விவசாய பெருமக்களை ஒன்று திரட்டி பல்வேறு கோரிக்கைகளை அரசுகளுக்கு வைத்து அது நிறைவேறக்கூடிய வகையிலே பாடுபட்டவர். சில திட்டங்கள் நிறைவேறுகிற போது அவர் இல்லை என்கின்ற ஏக்கம் விவசாயிகள் மத்தியில் இருக்கிறது. குறிப்பாக கட்டணமில்லாத விவசாய பம்பு செட்டுகளுக்கு கட்டணமில்லாத மின்சாரத்தை முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர்கள் மூன்றாவது முறையாக 89ஆம் ஆண்டு முதலமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது அந்த அவருடைய கோரிக்கை அங்கே நிறைவேற்றப்பட்டது. இப்படி பல்வேறு திட்டங்கள் அன்றைக்கு நிறைவேற்றக்கூடிய வகையில், அதே போல் விவசாய கடன் தள்ளுபடி என்கிற வகையில் அன்றைக்கு ஐயா முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று முதல் முதல்ல முழுக்க 7000 கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி செய்திருந்தவர் 2006ஆம் ஆண்டு ஐந்தாவது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்று இப்படி பல்வேறு வகையில் விவசாயிகளுக்காக நம்முடைய ஐயா நாராயணசாமி நாயுடு அவருடைய கோரிக்கையை, அவருடைய எண்ணங்களை எல்லாம் நிறைவேற்றியவர் முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்கள். எனவே அந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட கூட்டணி அமைத்து அரசியல் களங்கண்டவர் ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்கள். எனவே அவர் புகழ் ஓங்குகிற வகை இன்றைக்கு மீண்டும் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வரக்கூடிய மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் இன்றைக்கு அவர் இந்த பகுதியினுடைய கோரிக்கையேற்று, விவசாயிகளுடைய கோரிக்கையேற்று, அவருடைய குடும்பத்தாருடைய கோரிக்கையேற்று இந்த வையம்பாளையம் ஊருக்கு வரக்கூடிய வகையில் அவருடைய பெயரில் வளைவு அமைக்கிறதற்காக நேற்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கார்கள். அதே போல் நம்முடைய ரயில்வே மேம்பாலம் என்கிற வகையில் NGO colony Kurudampalayam Thudiyalur Koilpalayam இணைப்பு சாலையில் அமைக்கப்படும் இந்த வளைவு. அதே போல் குருடம்பாளையம் NGO colony railway மேம்பாலத்திற்கு, அதுவும் கழக அரசு இருந்தபோது அறிவிக்கப்பட்ட ரயில்வே மேம்பாலம். எனவே அந்த வகையில் அந்த ரயில்வே மேம்பாலத்திற்கு ஐயாவுடைய பெயரை வைப்பதாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். எனவே மீண்டும் மேல் பல்வேறு கோரிக்கைகள் இருக்கிறது. அதில் நானும் நம்முடைய மாண்புமிகு மின்சாரத்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அதையெல்லாம் எதிர்காலத்தில் நிறைவேறுவதற்கு நிச்சயமாக உறுதியெடுப்போம் என்று இந்த நேரத்தில் சொல்லி, ஐயாவுடைய புகழ் நிலைத்து நிற்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவருடைய புகழ் ஓங்கும் ஓங்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன்.